ஐயா சிவாய நம சொல்லுங்க.
ஐயா சிவாய நமகையா.
சொல்லுங்க.
இப்ப நடைபெற்ற பீகார் சட்டமன்ற தேர்தலில் ஒரு இளம் பெண், அதாவது மைதிலி தாக்கூர் சொல்லக்கூடிய 25 வயசு மதிக்கத்தக்க பெண்மணி எம்எல்ஏவாகி ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க.
ஆ. ம். சரி.
இது பிஜேபியில் தான் நடந்திருக்கு. அங்க ஆச்சரியம்.
ம்.
அந்த மாதிரி நிகழ்வு தமிழகத்துல பிஜேபியில நிகழுமா?
அது ஒரு காலமும் நடக்காதுய்யா. அங்க சுயநல
பூரா பயிற்சி வந்தது, பக்கவாதம் வந்தது, இது பூரா வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே.
அது அதான் சொல்றோம்ல. இங்க வந்து சுயநலவாதிகள் அதிகமா இருக்கிறது தமிழ்நாடு பிஜேபியில தான் அதிகமா இருக்கான். ஏன்னா எல்லாம் 70 வயசு 80 வயசு ஆகுது, இன்னும் கட்சி விட்டு போக மாட்டேங்கிறான்.
ம்
வீட்டுக்கு போய் ஓய்வு எடுக்கணும், இளைஞருக்கு வழி விடுங்கடா விடுறானுங்களா? விட மாட்டானுங்க. ஐயோ பதவி வெறி, ஐயோ கவர்னர் ஆக்கிர மாட்டாங்களா, ஐயோ மீண்டும் நம்மளுக்கு எம்பி சீட்டு கொடுத்துட மாட்டாங்களா, ஐயோ நமக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்துட மாட்டாங்களா, இந்த கனவுல தான் இன்னைக்கு 90% பிஜேபி இருக்கு. எல்லாம் 75 வயசு 80 வயசு ஆகி போச்சு. கேட்டா ஆர்எஸ்எஸ்ங்க. ஐயா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் உனக்கு இதுதானே, இவனுக்கு என்ன ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் இருக்குங்கிறேன். இளைஞர்களுக்கு வழி விடுங்கிறேன், அதான் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம்.
ம் ம் ம்
என்ன 80 வயசாகி இன்னும் பாருங்க கமலாலயத்துல உட்காந்து சீட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கானுங்க. உட்காந்து அப்படியே ஃபெவிக்கால் போட்டு ஒட்டிக்கிறான்.
ம் ம்
அப்புறம் எப்படி அந்த கட்சி உருப்படும்? இப்ப தமிழ்நாட்டுல உருப்படம்னா அங்க வடக்கெல்லாம் ஏன் ஆட்சி பிடிக்குதுன்னா அங்க உள்ள தலைவர்களுடைய உழைப்பு.
ம்
இங்க உழைப்பு கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ திமுக கூட வேணாலும் கூட்டணி வச்சுக்கோ, எனக்கு சீட்டை கொடு, நான் நிக்கணும், நான் நின்று மண்ணை கவனம். அதான் அவங்க கவ்வானுங்க, எங்கேயும் ஜெயிக்க போறானுங்க.
ம்
அதனால இங்க பாருங்க, மைதிலி தாக்கூர் 25 வயசு பொண்ணு, சரியா?
ம்.
அலிநகருங்கிற தொகுதியில போட்டி போட்டு அந்த நகர சீதா நகரா மாத்துவேன்னு சொல்லுது.
ஆமா.
அப்போ அந்த அளவுக்கு திறமையான புள்ள. இங்க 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 25 வயசு பசங்களுக்கே சீட்டு கொடுக்க மாட்டான்.
ம்
அப்புறம் எப்படி பிள்ளைங்களுக்கு சீட்டு கொடுப்பானுங்க? கொடுக்க மாட்டானுங்க ஐயா. இன்னும் பாரு, இந்த எம்எல்ஏ சீட்டு யாரு கொடுப்பான் பாரு, வானதி கொடுப்பான், தமிழிசை கொடுப்பான், அப்புறம் ஏற்கனவே எவன்லாம் நின்று மண்ணை கவுனானோ அவனுக்கு தான் சீட்டை கொடுப்பான்.
ம்.
இங்க கேசவநாயத்து கூட கொடுப்பான்.
முடிஞ்சா கேசவ விநாயகத்துக்கும்.
அவரு ஏன் அவரெல்லாம் ஒதுங்க வேண்டியதுதானே ஐயா? அவர் வயசுக்கெல்லாம் என்ன, இளைஞர்கள் வழி விட்டு போக வேண்டியதுதானே நீ? ஆனா இப்ப இங்க பாருங்க, இங்க இவனுங்க எவனுமே இங்கெல்லாம் ஆலமரம் மாதிரி இவனுங்க அடியில புல்லு முளைக்க விட மாட்டான்.
ம்
ஆலமரம் அடியில புல்லு முளைக்கும், புல்லு முளைக்க விடாது. அது மாதிரிதான் இந்த கும்பல் இருக்கா. அதனால ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க ஐயா, தயவுசெய்து இந்த அரசியலை பத்தி என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்கு.
ம்
அதுவும் இங்க பாருங்க, அன்னைக்கு 25 வயசு பிள்ளை இங்க சீட்டு கொடுத்துருக்காங்க, நீ ஏன் இங்க கொடுப்பியா?
ம்
கொடுக்க மாட்டேன். இங்க எத்தனை பாஜக தொண்டர்கள் இருக்கான், துடிப்பு மிக்க இளைஞர்கள் அதிக பேர் இருக்கான் பிஜேபியில. இந்த கட்சி எப்படியோ ஆட்சியை பிடிக்கணும், தனித்து தாமரை மலரணும்னு நினைக்கிறான்.
ம் ம்
கொடுக்க மாட்டான் சீட்டு. எப்படி கொடுப்பான்? ஆளானப்பட்ட அண்ணாமலையவே தூக்கி எறிஞ்சிட்டானுங்க.
ம்
நம்மளாம் நீங்களா ஏமாத்துறையா?
ம்
அதெல்லாம் இங்க பாருங்கய்யா, இவனுக்கு கொடுக்கவே மாட்டான்.
ம்.
கடைசி வரைக்கும் பாரு, 80 வயசு என்ன 90 வயசுனாலும் சீட்டு கொடுப்பான், அதான் நடக்கும்.
ஆ.
ஆனா இளைஞர்களுக்கு வழி விடணும். விவேகானந்தர் என்ன சொன்னாரு? இளைஞர்களுக்கு வழி விடுனாரு. இங்க பாருங்க, அமித்ஷாவுக்கு வயசு எத்தனை ஆகுது?
ம்.
அண்ணாமலை கிட்ட பதவி கொடுத்துட்டு போக வேண்டியது ஐயா. அண்ணாமலை கிட்ட பதவி கொடுத்தா அன்னைக்கு உண்டுலன்னு ஆக்கி விடுவாரு. இங்க தமிழ்நாட்டுல இந்த ஊழல் கட்சியெல்லாம் இருக்குமா? 12 11 வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, இன்னும் ஊழலை ஒழிக்கிறாங்களா? அட போயா, கடுப்பா இருக்கு ஜி. நீங்க தயவுசெய்து என்கிட்ட பேசாதீங்க அரசியல் பத்தி, ரொம்ப இதா இருக்கு. ஒரு நாள் ஊழல் ஒழிப்பானு, ஊழல் அடுப்பு கூட ஊழல் ஒழிப்பானு
ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன நிலைமை தான். இல்ல, ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறேன்னாருல, எப்படி ஏமாத்தி ஏமாத்தி.
அந்த கதை தான். நான் வந்து ஒரு ஆட்சிக்கு வந்து ஒரு மணி நேரத்தை ஊழல் ஒழிச்சிருவோம்னு ஒழிச்சிட்டானுங்களா?
ஏமாத்தி ஏமாத்தி கொண்டு வந்தாரு. ம்.
11 வருஷம் ஆச்சியா. நான் ஆராசா என்ன பேச்சு பேசுறேன், ஏய் நான் 2G பார்த்த வேடாங்கிறாரு, நீ அடுத்து சொல்லுவாரு நான் 4G பார்த்த வேடாம பாரு.
ம்.
இவனு ஒண்ணும் பண்ண மாட்டான். நான் என்ன கேக்குறேன், அமித்ஷாவுக்கு வயசாகி போச்சு.
ம். ம்.
அமித்ஷா என்ன பண்ணணும், அண்ணாமலைட்ட பதவி கொடுத்துட்டு அவ ஒதுங்கிறோங்கிறேன். அவர் பையன் தான் நல்லா பெரிய தொழிலதிபரா தானே இருக்காரு அமித்ஷா பையன்.
ஆமா.
அப்புறம் என்ன, போய் போக வேண்டியது, போய் தொழிலை பார்க்க வேண்டியது அழகு போல என் ஆள்கிட்ட கொடு.
அதிகாரம். அதிகாரம்.
அதான் ஐயா, அதான் ஏன் பதவி வெறிங்கிறேன். வயசு பசங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்க மாட்டானுங்க. கடைசி வரைக்கும் நமக்கு கூவிட்டே போங்க நீங்களா, அவ்வளவுதான்.
அதிகாரம்.
அதனால இங்க பாருங்க, அண்ணாமலையை நான் என்ன கேட்கிறேன், இந்த கட்சி உருப்படணும் அப்படின்னா இவர் வந்து அண்ணாமலை கிட்ட அழகா பதவி கொடுத்துட்டு வேலையை பார்க்கலாங்கிறேன்.
ம். ம்.
கொடுக்க மாட்டாரு. கொடுப்பாரு? அண்ணாமலை வளர்றது அவருக்கே பிடிக்கலங்கிறாங்க. அது என்னமோ தெரியல, அது என்னமோ கடவுளுக்கு தான் வெளிச்சம்.
ஈகோ பிரச்சனை இருக்கும்ல.
பிரகாஷ் கோ சுவாமி அதான் அன்னைக்கு பேசியிருக்காரு, அண்ணாமலைக்கு பதவி கொடுக்காததே அமைச்சர் இவர் தான் அப்படின்னு சொல்லி அவரு அங்க பேசுறாரு.
ம்.
யார் அது, எதை நம்புறேன்னே தெரியல. எங்க பாருங்க, அரசியல் இங்க எவனுமே பெரிய பரமாத்மா கிடையாது. எல்லாம் மனுஷ பயலுக, மலஞ்சலம் கழிக்கிறவன் தான். எல்லாம் விருப்பு வெறுப்புக்கு ஆட்பட்டவன் தான். புரியுதா உங்களுக்கு? இவன் என்ன விருப்பு வெறுப்புக்கு ஆட்பட்ட பெரிய பரமாத்மாவா வேந்த, எல்லாம் மனுஷ பையதாங்க.
ம்.
அதனால இங்க பாருங்க, தமிழ்நாட்டு பிஜேபி பொறுத்தவரையில இங்க ஆட்சி பிடிக்கிறான்னா இளைஞர் கையில இவனுக்கு சீட்டை கொடுக்கணும். இனி பாருங்க, கூட்டணியில பாருங்க 50 சீட்டை 20 சீட்டை கெஞ்சி வாங்குவானு எடப்பாடி கிட்ட.
ம்.
வாங்கிட்டு யாரு கொடுப்பான்?
ம்.
ஏற்கனவே நின்று மண்ணை கவனவனுக்கு தான் சீட்டை கொடுப்பான். ஏதாவது தொண்டர்களுக்கு கொடு. நீ ஏழை பங்காளன், உன் கட்சி ஏழை பங்காளன் கட்சி தானே, அப்புறம் தொண்டர்களுக்கு கட்சி போ, தொண்டர்களுக்கு சீட்டை கொடு, ஒத்துக்கலாம்.
ம்.
இவன் யாரு கொடுப்பாங்கிறீங்க? இப்ப புது திராவிட கட்சியில இருந்து பெரிய பெரிய பணக்காரன் அவ்வளவு நேரம் வந்துட்டான். எது பிஜேபியில பெரிய பெரிய பொறுப்புல வந்தா இருக்கான். தேசிய பொறுப்புல, தேசிய பொதுக்குழுல இருக்கான், தேசிய செயற்குழுல இருக்கான், மாவட்டத்துல இருக்கான், ஒன்றியத்துல இருக்கான், மாநிலத்துல இருக்கான்.
ம்.
எல்லாம் பணக்காரன். எல்லாம் அங்கிருந்து இங்க வந்து ஆக்கிரமிச்சிட்டானுங்க.
ம்.
இப்ப பழைய பிஜேபி காரங்க எவனுமே இல்ல, எல்லாம் வெளியில இருந்து கூவிட்டு இருக்கான்.
ம்.
அதனால இங்க இன்னும் பாருங்க, இந்த சீட்டை வந்து யாரு கொடுப்பான்?
பாதி பேர் செத்து போயிட்டானுங்க.
திராவிட பிஜேபில இருந்து, திராவிட கட்சியில இருந்து வந்தவனுக்கு தான் அந்த சீட்டை கொடுக்க போறானுங்க.
ம்.
அதனால இங்க பாருங்க, உண்மையான பிஜேபி தொண்டர்கள்லாம் இங்க எவனுமே இங்க எவனுமே இங்க இல்ல. உண்மை தலைவர்களும் இங்க எவனுமே இல்ல. ஹெச்ராஜா இருக்காரு, பேராசிரியர் சீனிவாசன் இருக்காரு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் மேடையில கத்திக்கிட்டே போய் சேர வேண்டியதுதான். ஒரு பதவி பொறுப்பு கொடுக்க மாட்டானுங்க.
நீங்க இருக்கீங்கல்ல? நீங்க இருக்கீங்கல்ல?
அண்ணாமலை இருக்காரு, தொண்டனா தொடர்றாரு, அண்ணாமலை இருக்காரு.
நீங்க
அதனால இங்க பாருங்க,
நீங்க இருக்கீங்கல்ல?
நான் எங்க பிஜேபி, நான் பிஜேபிலே கிடையாது. நான் என்ன பிஜேபி, நான் சிவன் கட்சியில இருக்கேன். எங்க அப்பா சிவன் கிட்ட இருக்கேன். எங்க கட்சி எங்க பதவி அங்க இருக்கு, சிவலோக பதவி.
ஆ.
எனக்கு இங்க இல்லையா, பூலோகம் வேண்டாம் எங்களுக்கு.
ம்.
அது அலிநகர் அந்த பெண்மணி வந்து ஒரு தெய்வ பிள்ளை. அது சாமியே சொன்னார்ல, தெய்வ மடவார் தேசமதிலே வருவார், வையம் அரிய மாலையிட்டு வாழ்ந்திருப்பார், பார்வதியால் ஈஸ்வரியால் பரமேஸ்வரியாலும் சீர்பதியால் ஆன சீதா தேவி முதல் கண்ணி குமரி முதல் கைலை புகழ் மாதரெல்லாம் உண்ணி ஒரு தளத்தில் கொடி மக்கள் கிளை வாழ்வுடனே வாழ்ந்திருப்பார்.
ம்.
தாழ் திறந்த மா கலியன் தன்னால் மடிந்துடுவான். அந்த கலியுகம் அப்படிதான் அழியுமா. நல்ல பிள்ளைங்கள் தெய்வ மடவார்கள் தேசமதியில வந்துருவாங்களாம், மனித பிறவி எடுத்திருக்காங்களாம்.
ம்.
சீதாதேவி முறைக்கும் பிறவி எடுத்துட்டாங்களாம். ராமர் எந்த உடல்ல இருக்கான்னு தெரியல. ஒருவேளை அண்ணாமலை ராமனா கூட இருக்கலாம்.
நான் தாங்க.
எங்க அப்படியா? அடியா எங்க கொஞ்சம் முகத்தை காட்டுங்க.
ஆமா. நல்லா வந்து பாருங்க.
அதனால ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தெய்வ பிள்ளைகள் எல்லாம் தெய்வ மடவர்கள் பூமியில இறங்கி பிறந்து வருவாங்களாம். வரும்போது இந்த கலியுகம் அழியும்னு சாமி சொன்னார். எங்க அப்பா சிவபெருமான் சொன்னது. அதனால அந்த அந்த பிள்ளை அலிநகர்ல போட்டிட்டா அந்த அம்மா வந்து தாய் வந்து சீதாதேவியா கூட இருக்கலாம். முகத்தை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
ம்.
சீதையோட அவதாரமா கூட இருக்கலாம். அதுதான் சொல்லுது, நான் அலிநகர சீதா நகரா மாத்துவேங்குது.
ம்.
ஒரு சீதா தேவியா கூட இருக்கலாம் அந்த பிள்ளை, அந்த தாய்.
ம்.
அதனால அம்மாவுக்கு ஒரு நமஸ்காரத்தை சொல்லிக்குவோம். ஆமாங்க, சாமி எந்த ரூபத்துலனாலும் வந்துருக்கு, தெய்வம் வந்திருக்கோங்க.
ம்.
கலியுகம் அழிய போகுது. அதனால சாமி இப்போ யோகி ரூபத்துல பெருமாள் மகாவிஷ்ணு வந்துட்டாரு, மாயவர் வந்துட்டாரு பெருமாள் யோகி ஆதித்யநாத் ரூபத்துல.
ம்.
அண்ணாமலை ரூபத்துல ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி கூட வந்திருக்கலாம். ஏன்னா எங்க அப்பா தான் சொல்றான், முன்னுள்ள ராமர் உயிர்க்கும் மோக வடிவான உயிர்க்கும் முகச்சையுள்ள ராமர் உயிர்க்கும் இப்போ வந்த நாராயணர் எங்கும் நிறைந்தவர் தான் ஏகமயமானவர் தான் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா.
ம்.
முன்னுள்ள ராமர் உயிர்க்கும் மோக வடிவான உயிர்க்கும் உயிர் எல்லாம் தான் அந்த ராமருடைய அந்த ஆத்மா தான் பல உடல்ல இறங்கி வருங்கிறான். எப்படியாலும் வந்திருக்கலாம். அது சாமி சொன்னாலாம், மோட்ச சாமி சொல்ற பாருங்க, மோட்ச உயிர்க்கும் நரக, இருங்கய்யா சாமி சொல்றாரு பாருங்க, மோட்ச உயிர்க்கும் நரக உயிர்க்கும் தீ நரக பாவி உயிர்க்கும் ராச உயிர்க்கும் பள்ளி வாசல் உயிர்க்கும் வைகுண்ட பதவி உயிர்க்கும் எவ்வுயிர்க்கும் எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா.
இருங்க இருங்க இருங்க. தானே ஐயா, ஒரு நிமிஷம். எல்லாமே அவர் தானே?
எல்லா உயிருக்கும் அவர் தான் அடைக்கலம்.
இருங்க, எல்லாம் அவர் தானே? எல்லாமே அவர் தானே? இல்ல, எல்லாம் அவர் தானே?
நரகத்துக்கு போற உயிருக்கும் வந்து அடைக்கலாம், சொர்க்கத்துல இருக்க உயிருக்கும் வந்து அடைக்கலாம், பூலோகத்துல இருக்க உயிருக்கும் வந்து அடைக்கலாம், 14 உலகத்துல இருக்க ஜீவராசிகள் அத்தனையும் வந்து அடைக்கலாங்கிறான்.
இல்ல, நான் ராமன் சொன்னதுக்கு முகத்தை காட்டி சொன்னீங்களே, எல்லாம் அவன் தானே?
அதனால
அப்புறம் ராமனா இருக்கக்கூடாதா? எனக்குள்ள அவர் இல்லையா?
ஏங்க நீங்க ராமனோட உயர்ந்தவர்னு சொல்ல வந்தேங்க.
அப்படி சொல்லுங்க. எல்லாமே எல்லாத்துக்குமே இருக்காருன்னா அப்ப எனக்குள்ள இருக்காருல்ல, அப்ப நானும் ராமன் தானே?
இருக்காரு ஐயா. நீங்க ராமனை விட புனிதமானவருங்க. நாங்க கிருஷ்ணன் தான். ஏன்னா எங்க அப்பன் சொல்றான் பாருங்க, ஆயர்பாடி ஊர்த நீ, சாமி சொல்றான் பாருங்க, ஆயர்பாடி ஊர்த நீலே ஆயருட பட்டணத்தில் ஒரு 18,000 ஏற்ற பெண்கள் தங்கள் முன்னே மாப்பிள்ளையாய் நான் இருந்த மாய சித்தை சொல் மகனே என்னடங்கா பெண்களுக்கு இருக்கிறேன் மாப்பிள்ளையாய். யாரு? எங்க அப்பா மாய கிருஷ்ணன் சொல்றாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் நான் தான் கணவன்கிறான். ஏன்னா ஈஸ்வர சர்வ பூதானாம் ஹிருதே, முடிஞ்சு போச்சு. எல்லா உயிருக்கும் அவன் தான் அடைக்கலாம், எல்லா இதயத்திலும் அவன் தான் இருக்கான். இந்த உடலும் நான் தாங்கிறான், மண்ணும் நான் தான், விண்ணும் நான் தான், பெண்ணும் நான் தான், ஆணும் நான் தாங்கிறான். ஆணானேன் பெண்ணானேன் அடங்காத சொருவமானேங்க. எல்லாத்துக்கும் அவன் தான்.
ம்.
இந்த உடல் நான் கிடையாது. இப்ப நான் பேசுற உடல் என்னது இல்லை, இந்த ஆத்மா என்னது, ஜீவாத்மா எனக்கு கொடுத்துருக்கான், அவ்வளவுதான். அது அழியாதது, அது அப்பாட்ட போய் சேர்க்கணும், அவ்வளவுதான்.
ம்.
அதனால நீங்க ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியாவே இருந்துட்டு போங்க.
அதனால எங்க அப்பன் பகவான் கிருஷ்ணன் தான் என்ன அனைத்துமே சொல்றான்ல. அது வந்து இறைவனுடைய திருவிளையாடல். அதை இவன் என்ன சொல்லுவான், கொச்சைப்படுத்துவான். கிருஷ்ணன் அந்த பார்த்து 1000 பெண்ணை வச்சிருந்தான், 7000 பெண்ணை வச்சிருந்தான். அட பாவி, அப்படி கிடையாதுடா.
<laughs>
என்னடங்கா பெண்களுக்கு இருக்கிறேன் மாப்பிள்ளைன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? இந்த ஜீவராசிகளோட அனைத்து உடலும் நாங்க. இந்த உடம்புல நம்ம எதுன்னு சொல்ல முடியுமா? கையின்னு சொல்ல முடியுமா? காலுன்னு சொல்ல முடியுமா? எதுவுமே கிடையாது. முக்குணங்களுடைய நம்ம செஞ்ச பாவ கர்ம வரைக்கும் இந்த இளவு இடத்த இந்த நாத்தம் முடிச்ச இந்த உடம்பு கொடுத்து தொலைஞ்சிட்டான். மலஞ்சலம் கழிக்கிற உடம்பு. ஐயோ, இந்த உள்ளிருக்க ஜீவாத்மா ஒளிமயமானது, அது மலஞ்சலம் கழிக்காது, அது இந்த உலகில் பற்றில மூழ்காது.
ம்.
நீ அதை தேடுனா அப்பாவுடைய வீடு மோட்ச வீடு கிடைக்குங்கிறான். இதான் தத்துவம். இங்க வந்து எம்எல்ஏ ஆகுறது, மந்திரி ஆகுறது, சிஎம் ஆகுறது, பிஎம் ஆகுறது, ஐயோ இதெல்லாம் அற்ப பதவியா? நம்ம ஜீவாத்மா மோட்சத்துக்கு கொண்டு போகணும். பக்தி சோதித்தே பல நாளும் காத்திருந்த வித்திகன் இணை வந்து வேண்டார் மேல் வீடிலிருந்து செத்திருந்து தீநரக சீல்குட்டியில் அடைக்க கொத்தியிருந்த புழுக்கள் வந்து கொஞ்சம் தோட்டான்.
ம்.
மோட்சத்துக்கு வாழ்வு தேடுங்க, உடலை மண்ணள்ளி போடுங்க. இது காமம், கோபம், பேராசைங்கிற மூன்று முக்குணங்கள் அடங்கிய நரகவாயில் இந்த உடல்.
ம்.
ஆத்மாவை தேடுங்க ஐயா. பெண் பொன் மண்ணுங்கிற மாயையில மூழ்காதீங்க. அதுதான் எங்க அப்பன் சொன்னா, என்னடங்கா பெண்களுக்கு இருக்கிறேன் மாப்பிள்ளை. நான் தத்துவம் புரியல, புரியாம திக்காக்கிற எங்க அப்பனை தத்துவமா தவறா பேசிட்டு இருக்கான். அடே எல்லா உடலும் நான் தாங்கிறான்.
ம்.
என் உடல் நான் கிடையாது. நீ பேசுற நீங்க உங்க உடல் கிடையாது. இந்த ஜீவராசி அத்தனை உடலும் என்னுடையதுங்க. இந்த உலகத்துல எத்தனை ஜீவராசிகள் பிறக்குதோ அத்தனை பிறப்பிடங்களும் நாங்கிறான்.
ம்.
எத்தனை உருவங்கள் கொண்ட பிராணிகள் இந்த உலகத்துல மனிதன்ல இருந்து, விலங்குல இருந்து, பறவை இருந்து, இந்த ஜலத்துல வாழக்கூடிய உயிரினங்கள் இருந்து எத்தனை உருவங்கள் கொண்ட உயிர் உடல்கள் வருதோ அத்தனைக்கும் பிறப்பிடம் நான். கருத்தரிக்கும் தாய் நான், விதையளிக்கும் தந்தையும் நாங்கிறான். அந்த கருவை கொடுக்கிற சுரோனிதம் நான் தாங்கிறான்.
ம். ம்.
அந்த சுக்கிலமும் நான் தாங்கிறான். சுரோனிதமா வந்தா சுக்கிலமா வந்தான்.
ம்.
அதுதான் அன்னைக்கு எங்க அப்பன் சொன்னான், சுரோனித பாவி சொல்லடான்னு உத்தரங்கள் களியன்றே புத்தினா. அதெல்லாம் விட்டுருங்க, நம்ம எல்லாம் இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது. அப்பாவை தேடுங்க, மோட்சத்துக்கு வழி தேடுங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள், பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம்.
இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது உறவுகளே. இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு 2 பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியுடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே. உங்களுக்கு அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து பூணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுடைய கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே. மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். 93 85 44 31 06, 93 85 44 31 06. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான் உறவுகளே. முடிந்த அளவுக்கு ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட, நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய இந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.